Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபி தாங்க சொல்ல போகிறேன். இது வந்துட்டு ஒரு தொக்கு, அதாவது வெங்காய தொக்கு, வெங்காய பச்சடி சொல்லலாம், வெங்காய தொக்கு, வெங்காய சட்னி, எது வேணாலும் சொல்லலாம். ஆனால் வந்துட்டு இது ரொம்ப சிம்பிளாக செஞ்சாலும் இது வந்துட்டு வச்சு சாப்பிட்லாம். ஒரு பத்து நாள் வரைக்கும் பாட்டிலில் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். இது இட்லி, தோசை, சூடாக சாதம் வடித்து நெய் போட்டு சாப்பிட்லாம். இதில் சப்பாத்தி கூட தொட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ஊருக்கு நம்ம எங்கேயாவது வெளியூர் போகிறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா இந்த தொக்கை வந்துட்டு நல்லா செஞ்சுட்டு நல்லா கைப்படாமல் ஸ்பூன் போட்டு நல்லா ஒரு கண்ணாடி பாட்டிலில் எடுத்துகிட்டு நம்ம வந்துட்டு வெளியூருக்கு எடுத்துகிட்டு போகிறோம்னா நம்ம இதை நல்லா சைடிஷாக தொட்டு சாப்பிட்லாம். தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு வந்துட்டு ரொம்ப அதிகமான பொருள் எதுவுமே தேவையில்லைங்க. வெங்காயம் தான் மெயினாக தேவையான பொருள். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டு தான் மெயினாக தேவை. மற்றபடி நம்ம அஞ்சாறு பெட்டியில் உள்ள பொருளை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போட்டுக்கலாம். அவ்வளோதான். நல்லெண்ணெய் தேவைப்படும், அவ்வளோதான். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லிக்கும் பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நான் ஏதாவது ஒன்று நான் போட்டுகிட்டு இருப்பேன். இப்போ வாங்க இதுக்கு என்னென்ன தேவைங்கிறத பார்க்கலாம். தேவையான பொருள் வந்து பாருங்கள். இந்த பாருங்கள், வெங்காயம் எடுத்திருக்கேன். இது வந்து பெரிய வெங்காயம். இது பெரிய வெங்காயம் வந்துட்டு ஒரு நூற்றம்பது கிராம் அளவு இருக்கும். இது வந்துட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் நல்லா கழுவிட்டு. சின்ன வெங்காயம் மாதிரி ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும். இதையும் உரித்து வச்சுருக்கேன். இப்போ இது ரெண்டுத்தையுமே நம்ம வந்து பச்சையாகவே மிக்சியில் போட்டு குறை குறைப்பாக அரைக்க போகிறோம். அவ்வளோதான். இது பாருங்கள், மிக்சியில் வந்து மிக்சி ஜாரில் வந்து இது போட்டுருங்க. ரெண்டும் தனித்தனியாக நீங்கள் அரைச்சாலும் சரி, ஒன்றா போட்டு அரைச்சாலும் சரி, எந்த பிரச்சனையுமே கிடையாது. நான் சின்ன ஜாரில் போட்டிருக்கேன். இதை ஃபஸ்ட்டு அரைச்சிக்கிறேன். அதுக்கப்புறம் இதை குறை குறைப்பாக அரைச்சிங்க. ரொம்ப நைஸாக இருக்க வேணாம், கொஞ்சம் திப்பி திப்பியாக குறை குறைப்பாக அரைச்சா போதும். இதை நான் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இதை மாதிரி இருந்தால் போதும். ரொம்ப வந்துட்டு நைஸாக தேவையில்ல. இதை மாதிரி அரைச்சிக்கலாம். இதை மாற்றிக்கலாம். இந்த பாருங்கள், இதை ஒரு பக்கம் வச்சிடலாம். அடுத்து சின்ன வெங்காயம் போட்டுடலாம். இதையும் அதே மாதிரி குறை குறைப்பாக அரைச்சிடலாம். பாருங்கள், சின்ன வெங்காயமும் அரைச்சிட்டு வந்துட்டேன். அவ்வளோதான். இதுக்கு அடுத்தது நம்ம ஒரு பொடி நுணுக்கணும். அந்த பொடிக்கு வந்துட்டு என்னென்னு பார்க்கலாம். இது அப்படியே மூடி இருக்கட்டும். பெரிய வெங்காயமும் மூடி இருக்குது, இதுவும் அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ இது வறுக்கிறதுக்கு நம்ம வறுத்து ஒரு பொடி ஒன்று போடணும் அந்த தொக்கில். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாருங்கள், இது வந்துட்டு ஒரு சின்ன ஸ்பூனு தான், ஒரு அரை ஸ்பூனு கணக்கு வரும். வெந்தயம், இந்த பாருங்கள், சீரகம், கடுகு, தனியா, அதாவது மல்லி. இதை வந்துட்டு நம்ம இதை அப்படியே வறுத்து எடுத்துருவோம் எண்ணெய் சட்டியில். வெறும் கடாய் வச்சுங்க, எண்ணெயெல்லாம் ஊற்றலை, வெறும் சாதம். கடுகு, வெறும் எண்ணெய் சட்டி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு மல்லி போட்டுடலாம். இந்த மல்லியும் வெந்தயமும் போட்டுடலாம். அப்படியே அது சூடாகிடும். உங்களுக்கு வெந்தயமும் இந்த மல்லியும் கரெக்டாக வாசம் வரும். இந்த பாருங்கள், வெடிக்குது பாருங்கள், வாசம் வரும். அடுத்து கடுகு போடலாம், சீரகம் போட்டுடலாம். அவ்வளோதான், நல்லா வாசம். கடுகை வெடி வெடிக்காமல் எடுத்துட்டோம்னாக்கா கசக்கும். வெடிக்குது பாருங்கள். அவ்வளோதான், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்லேயே அது வந்துட்டு கரெக்டாகிடும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இது அப்படியே நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கலாம் நைஸாக. பாருங்கள், அதையும் இந்த பொடி நுணுக்கிட்டேன். இதில் போட்டலாம். பாருங்க, இப்படி இருந்தால் போதும், இருக்கட்டும். நம்ம இப்போ தொக்கு வைக்கிறதுக்கு தாளிச்சிடலாம். வாங்க, இப்போ தொக்கு செய்ய ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் சட்டி வச்சுட்டேன். இதுக்கு நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் அதுக்கு கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான் தேவைப்படும். இப்போ பாருங்கள், நான் ஒரு ஒரு ஐம்பது எண்ணெய்க்கும் கொஞ்சம் கூட தான் இருக்கும் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய், கடுகு ஏற்கனவே நம்ம கடுகு வந்துட்டு வறுத்து நுணுக்கியிருக்கோம். இது தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கடுகு கடுகு வெடிக்கட்டும். பாருங்கள், கடுகு வெடிச்சிருச்சு. உளுத்தம்பருப்பு, நான் கருப்பு உளுந்து போடுறேன், நீங்கள் வெள்ளை உளுந்து இருந்தால் போட்டுங்க. கடலைப்பருப்பு எல்லாமே ஒவ்வொரு ஸ்பூனு. கொஞ்சமாக பெருங்காயத்தூள், காஞ்ச மிளகா ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கேன். நல்லா கடலப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் சவந்துருச்சு. இதை அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் விழுதை இதில் போட்டுடலாம். சின்ன வெங்காயம், தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம், ஏற்கனவே இதில் தண்ணி இருக்கும், அதுவே போதும்.
உப்பு போட்டுடலாம். அதுக்கு வதங்கினோன்னே கொஞ்சம் கம்மியாகும், அதனால் வந்துட்டு பார்த்து போட்டுங்க. நான் கொஞ்சமாக தான் போடுறேன். பத்தலைனா அப்புறம் போட்டுக்கலாம். அப்படியே இது வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா செவக்க வதங்கியிருக்கு. இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா இது வதங்கிக்கிட்டே இருக்கட்டும் இன்னும் கொஞ்சம் லைட்டாக. பாருங்க, புளி புளி வந்துட்டு ஒரு கொஞ்சமாக ஒரு சின்ன ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி வந்துட்டு எடுத்து இதை நான் ஊற வச்சு கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். வெங்காயம் வந்துட்டு வதங்கிடுச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா தனி மிளகாத்தூள். தனி மிளகாத்தூள் நல்லா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்துருக்கேன். இதை போட்டுடலாம். இதையும் இதில் நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன். நல்லா வதக்கிடுங்க, பச்சை வாசம் அப்போ தான் போகும். இப்போ அடுத்து நம்ம இந்த புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன், அந்த தண்ணியை அதில் ஊற்றிடலாம். நல்லா அப்படியே கலக்கி விடுங்க. அப்படியே வந்துட்டு இது நல்லா அப்படியே கொதித்து இந்த எண்ணெயெல்லாம் நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணலாம். அது வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். உப்பு இப்போ வந்து செக் பண்ணிக்கலாம். உப்பு எப்படி இருக்குது பார்ப்போம். உப்பு வந்துட்டு இன்னும் கொஞ்சமாக போடணும். நான் கொஞ்சமாக தூள் உப்பு போட்டுடுறேன். இப்போ கல் உப்பு போட்டால் கரையுதோ என்னமோ, தூள் உப்பு கொஞ்சமாக போட்டுடுறேன். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக. இது கொதிச்சதுக்கப்புறமே தான் எண்ணெய் பிரிஞ்சு வரும்பொழுது தான் நம்ம அந்த பொடியை நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல அதை போடணும். இப்போ கொஞ்சம் வந்துட்டு நல்லா கொதிக்கட்டும். இங்கே பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் எப்படி பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த பொடி போட்டுடலாம். இந்த பொடி நுணுக்கி வச்சுருக்கோம்ல, அதை மேலே அப்படியே போட்டுருங்க. அவ்வளோ. நல்லா வந்து கிண்டி விட்டுட்டு ரொம்ப நேரம் வந்துட்டு இந்த பொடி போட்டு கொதிக்க வேணாம். ஏற்கனவே நம்ம வந்துட்டு வறுத்துட்டு தான் அதை நுணுக்கியிருக்கோம். ஐயோ அப்பா, செம்ம வாசம், செம்ம டேஸ்ட்டு. தயிர் சாதம் இது மெயினாக நான் சே தயிர் சாதத்தோடு தொட்டு சாப்பிடும்போது தான் வேறு லெவலாக இருக்கும்.
தோசை இட்லிக்கு அப்படியே சுட சுட நல்லா இட்லி எடுத்து வச்சு இந்த கொஞ்சோண்டு இந்த தொக்கு எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டோம்னா நல்லா கார சாரமாக சாப்பிட்றவங்கலாம் இந்த மாதிரி தான் சாப்பிட்ணும். இதில் வந்துட்டு லாஸ்ட்டாக வந்து நீங்கள் வெல்லம் போடுற மாதிரி இருந்தால் ஒரு துண்டு போட்டுங்க. உங்களுக்கு வந்துட்டு நல்லா வந்துட்டு இந்த காரம், இந்த உப்பு, இந்த இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு அது பேலன்ஸ் பண்ணிவிடும் அந்த வெல்லம் போட்டாக்கா. ஆனால் கொஞ்சம் லைட்டாக மைல்டாக ஒரு இனிப்பு இருக்கும். ஆனால் வந்துட்டு எனக்கு அது பிடிக்காது, அதனால் நான் போடலை. உங்களுக்கு வேணுன்னா இதில் ஒரு துண்டு வந்து நீங்கள் இப்போ நீங்கள் போட்டுக்கலாம் வெல்லம். இப்போ அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. ஏற்கனவே இந்த பொடி வந்து நம்ம வதக்கிட்டு தான் அரைச்சிருக்கோம். இதை பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சுங்க. தொக்கு சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா ஆறிடுச்சு. இதை எடுத்து இது மாதிரி ஒரு பாட்டிலில் வச்சுக்கோங்க. வீணாக போகாமல் இருக்கும். அப்படியே நம்ம ஸ்பூன் போட்டு வச்சிட்டோம்னு வைங்களேன், எல்லாத்தையும் எடுத்து இதில் வச்சிடலாம். இதை பாருங்கள், சூப்பராக வந்துட்டு இந்த பாட்டிலில் வச்சுட்டேன். இதில் அப்படியே ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு வச்சிட்டோம்னா அவ்வளோதான். நம்ம கைப்படாமல் வச்சுருந்தோம்னா பதினஞ்சு நாள் வரைக்கும் வீணாக போகாது. அப்படியே சூப்பராக வந்துட்டு நம்ம சாதத்துக்கு போட்டு பசஞ்சு சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கு பசங்களுக்கு எடுத்து கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.